யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
இதுல எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு. என்னோட கேஸை நான் முடிச்சிட்டேன். இன்னைக்கு கையிலோட ஆபரேஷன், அவங்க நிச்சயமா குணமாயிருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த தைரியத்துல தான் இதை சப்மிட் பண்ண வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்டுக்கும் செகண்ட் ரிப்போர்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க புதைச்சது கையிலோட பாடியே இல்லைங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே தெளிவா திட்டம் போட்டு பண்ணிருக்காங்க. என்ன மச்சான், என் வேலையும் சேர்த்து நீயே பார்த்துட்ட, எல்லா ப்ரூஃபையும் நீயே கலெக்ட் பண்ணிட்ட. என்னோட டியூட்டியை மட்டும் தான் நான் பார்த்திருக்கேன். இந்த ப்ரூஃப் எல்லாம் உங்ககிட்ட சப்மிட் பண்ணிட்டேன். நீ இதை கோர்ட்ல கொடுத்து எங்களுக்கு நியாயமான தீர்ப்பு வாங்கி கொடுக்கணும். குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கணும். இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருக்கிற செல்வா, தீபிகா, ராஜேஸ்வரி, ஆறுமுகம் இவங்க எல்லாருக்குமே தண்டனை கிடைக்கணும். டேய், இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்கிறது 4 பேர் இல்ல 5 பேர். தீபிகாவோட சிஸ்டரை விட்டுட்ட. அவங்க இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டிருந்தாலும் கயல் கிடைக்கிறதுக்கு அவங்க தான் காரணமா இருந்திருக்காங்க. அவங்கள இந்த கேஸ்ல இன்வால்வ் பண்ண வேண்டாமே. டேய், தவறு தெரிஞ்சு பண்ணியிருந்தாலும் தெரியாம பண்ணியிருந்தாலும் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் குற்றம் குற்றமே. அவங்க இப்ப நல்லவங்களா திருந்தி உங்க குடும்பத்துக்கு நல்லது செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை வழங்கியே தீரும். நான் ஒரு நியாயமான வக்கீல், என்னால இந்த தப்புக்கு துணை போக முடியாது. அவங்க பேரும் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு தண்டனையாவது குறையணும். அது வேணா பார்த்து பண்ணிடலாம். நீ இப்ப வரும்போது அவங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அவங்க கிட்டயும் சில கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டியது இருக்கு. நான் காலையிலேயே கால் பண்ணேன், அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க. எனக்காக ஒரு ஹெல்ப் பண்றியா? அந்த கோவிலுக்கு போய் அவங்க கிட்ட என்ன விசாரிக்கணுமோ நீயே நேர்ல போய் விசாரிச்சுக்கோ. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. சரி ஓகே, கோயிலோட லொகேஷன் மட்டும் ஷேர் பண்ணு, நான் போய் கேட்டுக்கிறேன். ம் சரிடா. இந்தா வயசாயிட்டே போகுது, நீ இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? எங்க மச்சான், வக்கீலுக்கு எவன் பொண்ணு கொடுக்கறான்? கோர்ட்ல வாதாடுற மாதிரி வீட்லயும் வாதாடிடுவானா. அதனால எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான். அட, வக்கீலுக்கே இந்த நிலைமையா? வக்கீலா இருக்கிறனாலதான் இந்த நிலைமை. சரி, நீ அவங்கள மீட் பண்ணிரு, நான் உங்களோட நம்பர் தரேன். நேம் தாரணி. அட தெரியும்டா, நான் பாத்துக்கிறேன். பட் அவங்களும் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால தப்பிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கடவுளே, இன்னையோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடணும். கயலோட ஆபரேஷன் நல்லபடியா நடந்து அவங்க குணமடையணும். கயல், கிருஷ்ணா, சூர்யா 3 பேரும் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கணும்.
நீங்க வேண்டும் போது கரெக்டா பெல் அடிக்குது. கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்சது நடக்கும்.
சாரி, நீங்க?
என்னோட name Harish, I am advocate.
ஓ, நீங்க தானா? சாரி, உங்களை நான் நேர்ல இது வரைக்கும் பார்த்ததில்ல.
It's okay. கயல் பத்தி உங்ககிட்ட கேட்டுட்டு போலாம் தான் வந்தேன். கயல் உங்க வீட்டுக்கு வந்து எத்தனை மாசம் ஆச்சு?
ஒரு 8 மந்த்துக்கு மேல இருக்கும்.
உங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க எந்த கண்டிஷன்ல இருந்தாங்க?
முதல் முதல்ல கயல் என் வீட்டுக்கு வரும்போதே இந்த மாதிரி நிலைமையில தான் வந்தாங்க.
சரி ஓகே.
உங்க அக்கா பண்ண ராங் ட்ரீட்மெண்டால தான் கயலுக்கு இந்த நிலைமை, கரெக்ட்?
ம் ஆமாம் சார்.
சரி, தப்பு நடந்து போச்சு, அதை உடனே சரி பண்றதுக்கு ஒரு வழி பார்த்துருக்கலாம்ல. அதை மறைக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீங்களும் உடனே இருந்திருக்கீங்க. உங்களுக்கும் தண்டனை கிடைக்கும், தெரியும்ல?
ம் தெரியும்.
தெரியாம தப்பு பண்றவங்களை கூட மன்னிச்சிடலாம். ஆனா நீங்க தெரிஞ்சே அவங்களுக்கு துணையா இருந்திருக்கீங்க. அஜய் இந்த கேஸ்ல உங்களை இன்வால்வ் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. நீங்க தப்புக்கு துணை போயிருந்தாலும் இப்ப கயல் கிடைக்கிறதுக்கும் நீங்க தான் காரணமா இருந்திருக்கீங்க. ஸோ இந்த கேஸ்ல இருந்து உங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. பட் எல்லாத்தையுமே கோர்ட் தான் முடிவு பண்ணும். உங்களுக்கு தண்டனை குறைக்கலாமே தவிர என்னால உங்களை முழுமையா தப்பிக்க வைக்க முடியாது.
இல்லை சார், நீங்கள் எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம். நீங்கள் கயல் கேஸ் எடுத்து வாதாடுங்க. அதில் எனக்கு என்ன தண்டனை வந்தாலும் அதை ஏற்றுக்க நான் தயாராக இருக்கேன். அஜய் சாரும் அவங்க குடும்பமும் என் மேலே பரிதாபப்படலாம். ஆனால் எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நான் செஞ்ச தப்புக்கு நானே தண்டனை அனுபவிச்சுக்கிறேன்.
சரி, ஓகே, என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ண ட்ரை பண்றேன். பட் முடியலைன்னா தப்பா எடுத்துக்காதீங்க.
Okay sir.
மாம்சு, யோ, நீ ஓகே தானே? அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிற. என்னன்னு தெரியல ஆதி, ரொம்ப பயமா இருக்கு. ஹார்ட் பீட்லாம் பயங்கரமா ஏகுறது. கயல் எப்படி ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருந்தாலும் அதே மாதிரி இந்த பொண்ணு இருக்கு. அது எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, அது எப்படி ஒரே முகம் இருக்கலாம், பேர் எப்படி ஒரே மாதிரி இருக்கும்?
அண்ணா, எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க தானே அவங்கள முதல் முறையா பார்த்தீங்க.
கரெக்டு தான் பெருசிமா, இருந்தாலும் ரொம்ப பதட்டமா இருக்கு. அந்த பொண்ணு பார்க்கும்போது நம்ம கயல் மாதிரி தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் கயல் இருந்ததை நம்ம எல்லாருமே நேர்ல பார்த்தோம்ல.
கண்ணால் காண்பது பொய்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட இருக்கலாம். என்னவோ அவங்க குணமாகி வரட்டும், அதுக்கப்புறம் அவங்க யாருன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. அவங்க நல்லபடியா குணமாகிடுவாங்கல்ல? அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, குணமாகி நல்லபடியா வந்துருவாங்க. நீ பதறாத.
வாங்கம்மா, உட்காருங்க. இல்ல இல்ல, பரவாயில்ல, இருக்கட்டும். அத்தை உட்காருங்க, காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
எதுக்கு உன் மூஞ்சில ஊத்துறதுக்கா?
அண்ணே சும்மா இரு, அவங்களே வீடு தேடி வந்திருக்காங்க.
இந்த வீட்ல நீ ஒரு வேலை கூட செஞ்சதில்ல. அம்மா நம்மள அடிச்சது கூட இல்ல. அவங்க சுட சுட காஃபி ஊத்துனதுக்கு அப்புறமும் நீ எப்படி தாங்கிக்கிட்டு இருந்த?
நமக்கு பிடிச்சவங்களுக்காக பொறுமையா போறதுல தப்பே இல்லைன்னு தோணுச்சு. அத்தை வேணா என் மேல கோவப்படலாம், எரிஞ்சு விடலாம். ஆனா ராஜேஷ் அன்பா தான் பாத்துக்கிட்டாரு. நீங்க உட்காருங்கம்மா, காஃபி டீ ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன். நீங்க காஃபி குடிப்பீங்களா டீ குடிப்பீங்களா? இல்ல, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம். நான் ஆர்த்திய என்னோட வீட்டுக்கு என் மருமகளை கூட்டிட்டு போலாம் தான் வந்திருக்கேன். என்னம்மா சொல்றீங்க? நிஜமாவே என் பொண்ணை உங்க வீட்டு மருமகளை உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போக போறீங்களா? கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீங்க இவ்வளவு சீக்கிரம் மனசு மாறுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கும் எங்க பொண்ணு திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லதான். ஆனா பிள்ளைங்க ஆசைப்பட்டுருச்சு, வேற என்ன பண்ண முடியும்? இப்பவும் முழு மனசோட இவளை நான் மருமகளை ஏத்துக்கல.
ஆனா ஏத்துக்க முயற்சி பண்றேன். அது போதுமா, நீங்க தாராளமா என் மகளை கூட்டிட்டு போங்க.
அம்மா, ஆர்த்தி இன்னும் படிப்பு முடிக்கல. அவ படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் எதுனாலும் பாத்துக்கலாம்.
டேய் நீ சும்மா இருடா. அவங்களே வீடு வரைக்கும் வந்து கூப்பிடுறாங்க, அனுப்பாம இருந்தா எப்படி? அதெல்லாம் மட்டும் மரியாதையா இருக்காது. ஆர்த்தி நீ போமா. உன் முகத்துல ஆசிட் அடிக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவையில. அந்த காரியத்தை நான் பண்ணல. அந்த ராஜேஸ்வரி கிட்ட நான் யோசனை கேட்டது என்னமோ உண்மைதான், ஆனா நான் இதை பண்ணல. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அத்தை. இப்பவும் சொல்றேன், உன்னை முழு மனசோட என்னால ஏத்துக்க முடியாது. என் பையனோட விருப்பத்துக்காக மட்டும்தான் உன்னை இங்கிருந்து அழைச்சிட்டு போறேன். உன்னை கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்க முயற்சி பண்றேன். ஆனா என்னால முழுசா மனசு மாற முடியாது. என் பையனோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அவனுக்காக தான் இத்தனை வருஷம் வாழ்ந்தேன். இத்தனை வருஷம் வாழ்ந்து காசு பணம் சேர்த்தது எல்லாமே அவனுக்காக தான். இது வரைக்கும் என் பையனோட ஆசைக்கு நான் தடை போட்டதே இல்லை. அவனுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் அவன் செய்வான். உன் விஷயத்துலையும் அவன் ரொம்பவே பிடிவாதமா இருக்கான். அவன் பேசாம அவனை பார்க்காம என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஆனா உனக்காக ஒரு வாரத்துக்கு மேலேயே அவன் ஆஃபீஸ்லயே தங்கியிருக்கான். இதுக்கு மேலே என் பையனை என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது. நீ வந்தாதான் என் பையனும் வீட்டுக்கு வருவான். அதனால தான் உன்னை கூப்பிட வந்திருக்கேன்.
ஆக மொத்தத்துல உங்க மனசு மாறவே இல்ல. என் தங்கச்சி நீங்க ஏத்துக்க போறதில்ல.
அப்படி இல்லப்பா, இத்தனை வருஷமா காசு பணம் சொத்து சுகம்னு இது பின்னாடியே ஓடிட்டேன். என் பையனுக்காக தான். என் பையன் நான் இல்லாம என்னைக்கும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமாகவே சொத்து சேர்த்து வச்சுட்டேன். அவனுக்கு வரப்போற மனைவியும் நல்ல பணக்கார பொண்ணா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நடக்கலைங்கிற விரக்தி, அவ்வளோதான். உங்க வீட்டு பொண்ணை என்னால் முழுசா ஏத்துக்க முடியல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா என் மருமகளை ஏத்துக்க முயற்சி பண்றேன். ஆமா, நீங்க இவ்வளவு தூரம் இறங்கி வந்ததே ரொம்ப சந்தோஷம். எங்க என் பொண்ணு கஷ்டப்பட்டுட்டே இருந்துருவாளோன்னு பயந்தே போயிட்டேன். நீங்க இவ்வளவு தூரம் வந்து கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
என்னோட வாழ்க்கையை காப்பாத்தணும்னு நினைச்சு அன்னைக்கு என் தங்கச்சி அவசரப்பட்டு உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இன்னும் 2 வருஷம் படிப்பு இருக்கு. படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அவ உங்க வீட்டுக்கு வரட்டும். அதுதான் சரியா இருக்கும்னு தோணுது.
படிப்பு தானே, அங்கிருந்தே அவ படிக்கட்டும். அதுக்கு நான் எந்த தடையும் போட மாட்டேன். அவ எங்க எப்படி இருந்து காலேஜ் போறாளோ அதே மாதிரி என் வீட்டில் வந்து அவ தாராளமா படிக்கலாம். என் பையன் என் வீட்டுக்கு வரணும், என்கிட்ட சகஜமா பேசணும். அதுக்கு நீ இப்போ என் வீட்டுக்கு வரணும். அண்ணே சாரிண்ணே, அதான் அவங்க என்ன படிக்க வைக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, நான் போறேன்.
கல்யாண வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுல இருந்துகிட்டே நீ எப்படி படிக்க முடியும்?
அதெல்லாம் நான் படிச்சிருவேண்ணே. என்னோட படிப்புக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்க சொல்றாங்கல்ல. அண்ணே ப்ளீஸ்ண்ணே, நான் போறேன். தம்பி விடுப்பா, இத்தனை நாளா எதுக்கு பயந்துட்டு இருந்தோம்? அங்க போய் அவ கஷ்டப்படுவான் தானே. ஆனா இவங்களே மனசு மாதிரி வந்து கூப்பிடும் போது நிச்சயமா நல்லா பாத்துப்பாங்கிற நம்பிக்கை எனக்கே வருது. ஆர்த்தி நீ போயிட்டு வாமா, உள்ள அப்பா இருக்காரு, சொல்லிட்டு கிளம்பு. எங்க பொண்ணை நாங்க ரொம்ப செல்லமா வளர்த்துட்டோம். அவளுக்கு எந்த வேலையும் செய்ய தெரியாது, படிக்கிற பொண்ணு வேற. அதனால நான் அவளுக்கு இனிமே எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். அவளுக்கு வேலை செய்ய தோணுச்சுதான் செய்யலாம், இல்லைன்னா செய்ய வேண்டாம். இல்லம்மா, வேலையெல்லாம் செய்வா, நீங்க பொறுமையா சொல்லிக் கொடுங்க. நான் ஒன்றும் வீட்டுல வேலை செய்யறதுக்கு வேலைக்காரியை தேடிட்டு வரல, என் வீட்டு மருமகளை தான் கூட்டிட்டு போக வந்திருக்கேன்.
பாருடா, 32 பல்லும் தெரியுது.
பின்ன எங்க அவங்க என்ன மருமகளை ஏத்துக்க மாட்டாங்களோன்னு நான் வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். அது எல்லாம் இப்ப மாறி இருக்குல்ல. பாரு, வார்த்தைக்கு வார்த்தை மருமக மருமகன் சொல்லிட்டே இருக்காங்க.
இருந்தாலும் அந்த அம்மா உன்னை முழுசா ஏத்துக்கல, அதையும் மனசுல வச்சுக்கோ. உனக்கு ஏதாவது அங்க பிரச்சனைனா உடனே உடனே ஒரு கால் மட்டும் பண்ணு, நாங்க வந்து நிப்பேன். இது நம்மளா தேடிக்கிட்ட வாழ்க்கை. அண்ணன் கஷ்டப்படுவான், அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி உன் மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டுக்காத. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லு. உனக்கு நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம்.
சரிண்ணே, அதெல்லாம் இனிமே எந்த பிரச்சனையும் வராது. ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அதை நானே சால்வ் பண்ணிடுவேன்.
எனக்கு உன்னை அங்க அனுப்பி வைக்க மனசே வரல. உன் படிப்பு முடியட்டும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் உன் மாமியார் இவ்வளவு தூரம் இறங்கி வந்தனால உன்னை அங்க அனுப்புறேன். படிப்பை மட்டும் எப்பவும் விட்டுறக்கூடாது, கடைசி வரைக்கும் அதுதான் உன்னை காப்பாத்தும்.
சரிண்ணே, நான் பாத்துக்கிறேன். நீ அதெல்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாத. நீ அம்மாவையும் அப்பாவையும் நல்லபடியா பாத்துக்கோ.
சரி பார்த்து இரு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த அண்ணனுக்கு ஒரு கால் பண்ண வந்து நிப்பேன். ரகு, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல? அனு எங்க? அந்த டாக்டர் எங்க? கிருஷ்ணா பதறாதீங்க, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ரகு, உண்மையாவா சொல்றீங்க? அந்த பொண்ணுக்கு பழைய மாதிரி சுயநினைவு எல்லாமே வந்துருச்சான்? இல்ல கிருஷ்ணா, அவங்க கண்ணு முழிச்சாதான் தெரியும். உங்களை யாராவது அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து பாருங்க. அவங்க நல்லபடியா குணமாயிட்டாங்கன்னு தோணுது. அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் இருக்கா இல்லையாங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். நாங்க பேச்சு கொடுத்தா அவங்களோட பழைய ஞாபகங்கள் எப்படி திரும்பி வரும்? அவங்களோட பாட்டியை கூப்பிட்டு வரேன். வெளியே தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ரகு, உண்மையாவே அவங்களுக்கு சரியாயிருச்சா?
அவங்க ஹோமா ஸ்டேஜை தாண்டிட்டாங்க. ஆனா பழைய ஞாபகங்கள் இருக்கா இல்லையாங்கிறத அவங்க கண்ணு திறந்தாதான் தெரியும். கிருஷ்ணா, உங்களோட பேச்சுக்கு தான் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்றதா டாக்டர் சொன்னாரு. நீங்க அவங்க கிட்ட பேசி பாருங்க. அவங்கள பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன பேசுறது? மாம்சு, அவங்க தான் என்னோட அக்கா மாதிரியே இருக்காங்களே. நீ என் அக்காவை நினைச்சிட்டு ஏதாவது பேசு, நிச்சயமா அவங்க குணமாயிருவாங்க. உன் பேச்சுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. டேய், உங்க அக்காவை நினைச்சிட்டு அந்த பொண்ணுகிட்ட எப்படிடா நான் பேச முடியும்? அந்த பொண்ணு குணமாகி வரணும்னு நினைச்சது நீ தானே, அப்ப நீ தான் பேசி சரி பண்ணணும். ஆமா கிருஷ்ணா, நீங்க பேசி பார்த்தாதான் அவங்களுக்கு பழைய நினைவுகள் இருக்கா இல்லையாங்கிறது தெரிய வரும். நீங்க போய் பேசி பாருங்க. ரகு, நான் பேசினா நிச்சயமா அவங்க குணமடைஞ்சிருவாங்கன்னு உங்களுக்கு தோணுதா? உங்களோட பேச்சுக்கு தான் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிச்சயமா அவங்க குணமாகிடுவாங்க. நீங்க போய் பேசி பாருங்க கிருஷ்ணா. நீங்க இவ்வளவு தூரம் சொல்றனால நான் பேசி பாக்குறேன். ரகு, அக்காக்கு எல்லாமே குணமாயிருச்சுல? அக்கா நல்லா இருக்கால? She is perfectly alright. அவங்க ரொம்பவே நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு உடம்புல இனிமே எந்த பிரச்சனையும் இல்ல, உயிருக்கும் எந்த ஆபத்தும் இல்ல. இப்போ கிருஷ்ணா பேசினா மட்டும்தான் அவங்களுக்கு பழைய நினைவு இருக்கா இல்லையாங்கிறது தெரிய வரும். சரி, இப்ப வரைக்கும் கிருஷ்ணா கிட்ட ஏன் உண்மையை சொல்லாம வச்சிருக்கீங்க? அக்கா உயிரோட இருக்காங்கிற விஷயமே எங்களுக்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் தெரிய வந்துச்சு. மாம்சி ஏற்கனவே வருத்தத்துல இருந்தாரு, அதனால அவரை குழப்ப வேண்டான்னு அதை சொல்லாமே விட்டுட்டோம். இப்ப அவர் பேசும்போது அவருக்கே உண்மை தெரிஞ்சிரும்.
இத்தனை நாளா அண்ணி நினைச்சுக்கிட்டு ஏதோ நடப்பன மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்பதான் அவருக்கு உயிரே வரப்போகுது.
டேய் சூர்யா குட்டி, உங்க அம்மா வந்தாச்சு. அம்மா அம்மான்னு சொல்லி சொல்லி உன் அம்மாவை நீயே கூட்டிட்டு வந்துட்ட, என் தங்கம்.
இனிமே உங்க அம்மா அப்பா ரெண்டு பேர் கூட இருக்க போறீங்க. உங்க அப்பா உள்ள போய் பேசிட்டு வரட்டும். எப்படியும் ஷாக் ஆகி அழுதுட்டு தான் வருவாரு. இத்தனை நாளா அவ தவிச்சதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. ரகு, வீட்ல எல்லார்கிட்டயும் சொல்லிட்டீங்களா?
அஜய் சொன்னதுமே வீட்ல எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கோவிலுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு ஆபரேஷன் சக்சஸா முடியும்னு அந்த டாக்டர் சொன்னதுமே எனக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. அதனாலதான் யாரையும் ஹாஸ்பிட்டல் வர வேண்டாம்னு சொன்னேன். கையிலுக்கு முழுசா குணமடையட்டும், அப்புறம் எல்லாரும் வந்து பாத்துக்கலாம். அஜய் கேஸ் விஷயமா வக்கீல பார்க்க போயிருக்கான். நம்ம குடும்பத்துக்கு வந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகுது. கரெக்ட். இந்த கதைக்கு எண்டு கார்டு போட தான் போறேன். என் அக்காவை இந்த நிலைமை ஆளாக்குனவள நான் சும்மா விட மாட்டேன். என் அக்கா முழுசா குணமடைஞ்சிட்டா. இதுக்கப்புறம் யாருக்கும் நான் பயப்பட தேவையில்ல. அந்த தீபிகாவை ஒரு வழி ஆக்காம நான் விட மாட்டேன். ஓட்டு மூலமா கொடுக்குற தண்டனை விட நான் கொடுக்க போற தண்டனை தான் உனக்கு பயங்கரமா இருக்கும். ஆதி, என்ன தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணுல ரகு. உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சுதானே ஆகணும். அதே மாதிரி தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். நிச்சயமா கோர்ட் மூலயமா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடலாம். எல்லா ப்ரூஃபையும் அஜய் ஏற்கனவே சப்மிட் பண்ணிட்டான். அதெல்லாம் பத்தி யோசிக்காத. இனிமே நம்ம குடும்பத்துக்கு யாராலையும் எந்த பிரச்சனையும் வராது.
கரெக்டா சொன்னீங்க ரகு. இதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியா ரொம்ப ஹாப்பியா இருக்க போறோம்.
எந்திரி கயல், கண்ணை திறந்து என்ன ஒரு முறை பாரு. நீ பேசாம இருக்கிற ஒவ்வொரு நொடியும் இந்த உலகமே அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு. உன்னோட சிரிப்பு இல்லாத ஒவ்வொரு நொடியும் என் இதய துடிப்பே நின்னு போன மாதிரி இருக்கு. நீ இல்லாம போன ஒவ்வொரு நொடியும் உயிர் இல்லாத ஜடத்தை போல இந்த உலகத்தை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிற எனக்கு உயிர் கொடு. கயல், எந்திரி கயல், கண்ணை திறந்து என்ன பாரு. நம்ம பையன் சூர்யா உன் அம்மான்னு கூப்பிடுறத நீ கேட்க வேண்டாம். பாரு கயல், கண்ணை திறந்து பாரு. அவன் உன்னை அம்மான்னு கூப்பிடுவான். இந்த பொண்ணுகிட்ட நம்ம பேசும்போது நம்ம கயல் கிட்ட பேசுற மாதிரி இருக்கு. எப்படியோ இந்த பொண்ணு குணமானா போதும். நம்ம கயல் இறந்த மாதிரி இந்த பொண்ணுக்கும் எதுவும் ஆகிடக்கூடாது. இந்த பொண்ணு பழைய மாதிரி சுயநினைவு வந்து நல்லபடியா மாறணும். என்னோட பேச்சு தான் அதுக்கு மருந்துன்னா நான் பேசிதான் ஆகணும். கயல்மா, எந்திரிமா. என்னை விட்டு நீ எப்பவும் பிரிஞ்சு போக மாட்டேன்னு சொல்லுவல்ல. என்னை கண்ணை திறந்து பாரு, என்கிட்ட சொல்லு. கிருஷ்ணா, நான் உங்களை விட்டு என்னைக்கும் பிரிஞ்சு போக மாட்டேன்னு சொல்லடி.
இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி. கடலா புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி. ஆனால் உந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்தடி, ஏதோ செய்தடி. காதல் இதுதானா?
எனக்கு என்னாச்சு? நம்ம எங்க?
கயல், இது நம்ம கயல் தான், என்னோட கயல் தான். நீ வேற யாரும் இல்ல, நீ என்னோட கயல் தான். கயல்.
நான் உங்களோட கயல் தான். ஆனா நம்ம குழந்தை எங்க? எனக்கே எதுவுமே ஞாபகத்துல இல்ல. நம்ம குழந்தை பிறந்துருச்சா இல்லையா? என்ன நீங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணது, எனக்கு ஆப்ரேஷன் நடக்க இருந்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு ஞாபகத்துல இல்ல. நம்ம குழந்தை எங்கங்க? இப்போ எதுக்காக அழுகுறீங்க கிருஷ்ணா? சொல்லுங்க, எனக்கு பயமா இருக்கு, தலையெல்லாம் வலிக்குது.
ஏய் இல்ல இல்ல, உனக்கு ஒன்றும் இல்லை. நம்ம பையன் நல்லதா இருக்கான். ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்குல்ல, அதான் உனக்கு இப்படிலாம் தோணுது. ஒன்றும் இல்லைம்மா. இத்தனை நாளா என்னோட தேடலுக்கு விட கிடைச்சிருச்சுடி. நீ இறந்துட்டு தான் நினைச்சிட்டு இருந்தேன். யாரோ நினைச்சு இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். நீ என்னோட கயல், என்னோட கயல்.
கிருஷ்ணா, எதுக்காக அழுகுறீங்க? எனக்கு பயமா இருக்கு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு, மயக்கமா வருது.
உனக்கு ஒன்றும் இல்லை, நீ நல்லா இருக்க. நான் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது.
கிருஷ்ணா, நம்ம குழந்தை?
குழந்தையும் நல்லதா இருக்கான். நீ ரெஸ்ட் எடு, நான் அவனை தூக்கிட்டு வரேன்.
கொஞ்ச நேரம் என் கூட இருங்க. உங்க கூட இருக்கணும் போல இருக்கு. நீங்க அழுகிறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. குழந்தைக்கு ஒன்றும் ஆகலல்ல? எனக்கு என்ன ஆச்சு? எனக்கு ஏன் எதுவுமே ஞாபகத்துல இல்ல? சொல்லுங்க கிருஷ்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சொல்லுங்க.
பயப்படாத கயல்மா, உனக்கு ஒன்றும் இல்லை, நீ நல்லா தான் இருக்க. நான் சொல்றத பொறுமையா கேளு. இத்தனை நாளா நீ ஹோமால இருந்த, நீ இறந்துட்டதா தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஏதோ நம்மளை சுத்தி தப்பு நடந்திருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். நீ எதை பத்தி இப்போ திங்க் பண்ணாத, கொஞ்சம் ஃப்ரீயாயிரு. சூர்யா நல்லா தான் இருக்கேன், நான் உன் கூட தான் இருக்கேன். நம்ம இப்போ நல்லதா இருக்கும். நீ எதை பத்தி யோசிக்காம அமைதியாயிரு. உனக்கு தேவை இப்போதைக்கு ரெஸ்ட் தான். நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, உனக்கு பொறுமையா புரிய வைக்கிறேன். ஆனா சத்தியமா சொல்றேன்டி, நீ இல்லாத ஒவ்வொரு நொடியும் நான் முள்ளு மேல நிக்கிற மாதிரி ரணமா இருந்துச்சு.
இருக்கிற வரைக்கும் நீங்க என்னைக்கும் அழக்கூடாது, அழாதீங்க. அதான் நான் இருக்கேன்ல.